ஓம் காளி ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு பார்க்குறது குதிரைகள், நாட்டு குதிரைங்க. குதிரையில் பல வகையான குதிரை இருக்குது. பஞ்ச கல்யாணி குதிரை, அரபி குதிரைங்க, சவாரி குதிரைன்னு நிறைய வகையாக இருக்குது. கடுவை, கோவேரி குதிரை அப்படி நிறைய இருக்குது. இதில் வந்து நம்ம வெயில் மழைக்கு, நாட்டு குதிரை வெயில் மழைக்கெல்லாம் தாங்கும். அந்த மாதிரி குதிரைகளை இன்றைக்கி நம்ம பார்ப்போம். குதிரைகள் வந்து ஆதி காலத்திலிருந்தே மனிதனுக்கு உதவியாக வாழ்ந்திருக்கு. உதவியாக வாழ்ந்த ஒரு தெய்வீகமான ஒரு ஜீவன்னா குதிரை தான். நாட்டு மாடு எப்படி தெய்வீகமாக இருக்கும், அது மாதிரி குதிரை ஆதி காலத்திலிருந்தே மனிதனுக்கு ஒரு உதவியாகவும் சக நண்பனாகவும் இருந்து அந்த காலத்துலேயே வந்துருக்கு. தெய்வீக சக்தி கொண்டது குதிரை. திருமால் அவதாரத்தில் இது ஒரு அவதாரமாக, ஒரு கயக்கிரவர் அவதாரமாக அந்த குதிரை வருகிறது. கயக்கிரவராக அவதரித்து அசுரர்களை திருமால் அழிப்பார். விஷ்ணு பெருமான் வந்து அசுரர்களை அழிக்க இந்த கயக்கு குதிரையுடைய முகத்தை அவதாரமாக எடுத்து வந்த ஒரு வடிவம் அதுதான் கயக்கிரவர். குதிரை முகமும் மனித உடலும் சேர்ந்த ஒரு உருவம் கயக்கிரவர். சிம்ம முகமும் மனித உடலும் சேர்ந்து நரசிம்மம். அதுபோல கயக்கிரவர் அவதாரம் குதிரையை மையமாக வைத்து அசுர சக்திகளை அழிக்க வந்த அவதாரமாக இருக்கு. அந்த வகையில் வந்து தெய்வீகத்துக்கும் மனிதனுக்கும் உற்ற தோழனாகவும் ஆதியிலிருந்து இன்று வரை மனித குலத்தை பாதுகாக்கக்கூடிய நண்பராகவும் இந்த குதிரை இருக்கு. இந்த தெய்வீக மரபு வந்த குதிரைகளை நம்ம பாதுகாத்து வளர்க்க வேண்டிய, அனைவரும் வளர்க்க, அதனுடைய அழிய விடாம அதை வளர்த்து பாதுகாக்க வேண்டும். இப்போ இந்த கயக்கிரவர் மந்திரம், கயக்கிரவருடைய மந்திரம் சொன்னா கல்விக்கான மந்திரம். அதுக்கு வந்து இன்னைக்கு அந்த குதிரையினுடைய அந்த தெய்வீக ரகசியத்தை பார்ப்போம். கயக்கிரவர் மந்திரம் அது ஒருத்தர் கல்வி தரக்கூடிய, கல்வியின் அருளையும் ஞானத்தையும் தரக்கூடிய கயக்கிரவர். கயக்கிரவருடைய மந்திரத்தை குதிரை மந்திரம், அதுக்கு பேர் குதிரை நாதர் பேரு. கயக்கிரவர் தமிழ்ல சொன்னா குதிரை நாதர். அந்த கயக்கிரவருடைய மந்திரத்தை அனுதினமும் சொல்லும் போது கல்வியினுடைய ஞானம் நமக்கு அதிகரிக்கும். கல்விக்குரிய கடவுளாக கயக்கிரவர் இருக்கிறார். அந்த கயக்கிரவர் குதிரையுடைய அம்சம், திருமாலுடைய அம்சமாக.